காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். டுமாரோ ரவி 7:30 மணிக்கு வந்துட்டு அண்ட் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் மோதுறாங்க. ஓகேவா? இந்த மேட்ச் வந்துட்டு யாருக்கு முக்கியமோ இல்லையோ சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஓகேவா? வின் பண்ணாதாங்க பிளே ஆஃப் ரேஸில் நிற்க முடியும். நமக்கு கடைசி வாய்ப்பு என்றே சொல்லலாம். ஏன்னா மேலே ஏறி வாரம் அட ஒதுங்கி நில்லுன்னு ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா சில்லு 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 சில்லுன்னு மேலே சதற விட்டுக்கிட்டு இருக்காங்க பாயிண்ட் டேபிளில். அண்டு டிசி, பஞ்சாப், நேற்று ஆர்ஆர் எல்லா டீமுமே மேலே போய்கிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன். விறு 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 விறுன்னு எம்ஐயும் சிஎஸ்கேவும் தான் டவுனில் கிடக்காங்க அண்ட் லோயரில் கிடக்கானுங்க. அண்ட் எஸ்ஆர்ஹெச்சுக்கு சோலி முடிஞ்சுங்க, படத்தை முடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கேவுக்கு அடுத்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே போகணும்னா டெஃபினட்டாக நம்ம நாளைக்கு பிபிகேஸை ஜெயிச்சே ஆகணும், பிபி ஊதி விடணுங்க. அண்டு டுமாரோ வந்துட்டு அவங்க சொந்த மண்ணில் நடக்குது இரவு 7 மணிக்கு. ஓகேவா? இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிடர்கள் வந்துட்டு இந்த முறை மிஸ் ஆகாதுன்னு அண்டு ப்ரெடிக்ஷன் வந்துட்டு கணிச்சிருக்காங்க. கடைசி பந்தில் வெற்றியா? நம்ம டேரெக்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். அதற்கு முன்னாடி கோயிலில் வேண்டிட்டு வந்த சிஎஸ்கே ஜெயிக்கன்னு தாயே திரிசூலியே அங்காள மாறி ஓம்கார மாரியம்மா கண் திறந்து பாருமா சிஎஸ்கே வின் பண்ண. ஓகே, அண்டு அந்த அம்மனை நினச்சி சிஎஸ்கே வின் பண்ணணும். ஏன்னா அவங்களும் மஞ்சள் சட்டையில் தான் இருக்காங்க. ஏதாவது குருட்டு போக்குலையாவது வின் ஒரு வெற்றியை வாங்கித்தாம்மா. டெஃபினட்டாக இவங்க திறமையில ஜெயிக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. பட் இருந்தாலுமே ஜோதிடமாவது கை கொடுக்குதான்னு நம்ம நல்ல அனுகூலம் இருக்கான்னு மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ஒரு ஏறத்தாழ 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு கணிச்சிருக்காருங்க. அட் சேம் டைம் ஏகப்பட்ட மாற்றம் இருக்க போது நியூ கேப்டன் வந்துட்டு ஆடாகிறாங்க. இதற்கு முன்பு அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்கள். ஓகேவா? ipl அப்டேட் ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் வரும். உங்களுக்கு ஒவ்வொரு மேட்ச் ப்ரெடிக்ஷன் வேணும்னா நீங்கள் ஒரு 100 ஒரு 20 கமெண்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நான் போடுவேன். ஓகேவா? அண்ட் ஓகேங்க, டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். செவ்வாய்க்கிழமை மேட்ச் நடக்குது, செவ்வாயோட அதிபதியான நாள். ஓகேவா? அண்ட் இவர் வந்துட்டு shreyas Iyer தனுசு ராசியில் இருக்காருங்க. தனுசு ராசி மச்சம் போல போன டைமும் அவர் தான் அடிக்கிறாரு, இந்த டைமும் ராஜாவாக இருக்காரு என்றே சொல்லாங்க. செவ்வாய்க்கிழமை சாதகமாக இருக்குது. அதே மாதிரி ருத்துவுக்குமே வந்துட்டு சாதகமாக தான் இருக்குது. ஓகேவா? செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ரெட்டும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், எல்லோவும் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா செவ்வாய் நிற கலரே சிவப்பு, அதனால் பஞ்சாபுக்கு கூடுதல் அட்வான்டேஜ் இருக்குது. அப்போ எப்போ தான் ப்ரோ நமக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னா இவங்க விளையாடுற லட்சணமும் அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஜாதக அடிப்படையில் இந்த டீம் பிளேயர்களும் சரி அந்த டீம் பிளேயர்களும் சரி ரெண்டு டீம் பிளேயர்களும் சரிக்கு சமமாக தான் ஈக்குவலாக இருக்காங்க. அப்போ எப்படி கணிப்பாங்கன்னா ஜாதகம் 50-50 ஈக்குவலாக இருக்கும்போது ஓன் அட்வான்டேஜ் யாரில் விளையாடுறாங்க அவங்களுக்கு தாங்க ஒரு பாயிண்ட் கூடுதலாக கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பஞ்சாப் கிங்ஸ் வெற்றி பெறவே அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு கணிக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ப்ரெடிக்ஷன் கணிக்கப்பட்டிருக்குங்க. உடனே வந்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே கேட்பீங்க, எல்லோ லவ் என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்களே ப்ரோ, அவசகுணமாக ஏதாவது ஒரு நல்ல அனுகூலத்தை சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒன்றுமே இல்லைங்க, எங்கெங்க அனுகூலத்தை சொல்கிறது? பட் இருந்தாலும் ஆப்னன்ட் டீம் வீக்காக விளையாண்டாதான், அவங்க என்ன வீக்காக விளையாண்டாலும் இவங்க விதியே வேஷம்லங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க தோக்குறதுக்காண்டியே. அதாவது எதிரணி டீமை பார்த்தா பயம் இல்லைங்க, நம்ம டீமில் நம்ம பிளேயர்களை பார்த்தாலே குலை நடுங்குது என்றே சொல்லலாம். ஓகேங்க, நாளைக்காவது குலவெறித்தனமாக விளையாடணும். shreyas Iyer வந்துட்டு நல்ல அனுகூலத்தில் இருக்கார். ஓகேவா, அவரை வந்துட்டு ஒரு 40 ரன்குள்ளே அவுட் ஆக்கணும். அவர் வந்துட்டு ஒரு 35 ரன்னை கடந்துட்டார்னா, அதாவது 35 ரன்குள்ளே அவுட் பண்ணிட்டாங்கன்னா CSK வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. 35 ரன்னுக்கு மேலே போயிட்டாருன்னா பஞ்சாப் வந்துட்டு வின் பண்ணிடுவாங்களாமா. இதுதாங்க இறுதி ப்ரெடிக்ஷன். ஆனால் பஞ்சாபுக்கே வெற்றி அனுகூலம் இருக்கிறது என்றும் ப்ரெடிக்ஷன் ஃபைனலாக கணிக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் நாம் அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம், CSK win பண்ணால் மட்டுமே பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே எட்ட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. எட்டிருப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.